மாண்புமிகு உறுப்பினர் கிருஷ்ணமுரளி.
நிதிநிலை அறிக்கை பக்கம் 22ல மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்துல 3796 கோடி ரூபாய் ஒன்றிய அரசு இன்னும் விடுவிக்காமல் இருக்கு, அதனால சம்பளம் கொடுக்க முடியலன்னு சொல்லி அந்த நிதிநிலை அறிக்கையில கூடப்பட்டிருக்கு. உங்க தேர்தல் வாக்குறுதியில 100 நாள 150 நாள ஆக்குதோம், சம்பளத்தை கூட்டி தாரோம்னு சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் அப்படி சொன்ன சூழ்நிலையில இப்போ வேலை பார்த்த சம்பளத்தையே கொடுக்க முடியாத சூழ்நிலையில தான் இது இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இதை கொடுக்கறதுக்கு வேற என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கிறத உங்கள் சார்பாக அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்ம 100 நாள் வேலை திட்டத்துக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இப்போ இந்தியாவில் கிட்டத்தட்ட தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் இன்னும் 100 நாள் வேலை திட்டத்தில் மத்திய அரசால் நிதி விடுவிக்கப்படாமல் இருக்கிறது. நம்ம உறுப்பினர் சொன்னார் 100 நாள் 150 நாள் ஆக்க வேண்டும் என்று. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய மத்திய அரசு 100 நாள் வேலைகளுக்காக ஆண்டு தொடக்கத்திலே, நிதியாண்டு தொடக்கத்திலே நமக்கு வழங்கப்படக்கூடிய மனித சக்தி வேலை நாட்கள் மிக குறைவாக இருக்கிறது. அந்த பணிகள் முடிந்தவுடன் தான் திரும்பவும் நாம் அனுப்பி அவரிடத்தில் இந்த நிதியை பெறக்கூடிய கட்டாயம் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலை இருக்கிற காரணத்தால் தான் இப்போ எல்லா மாநிலங்களும் 100 நாள் வேலை திட்டத்தில் நிதி பெற முடியாத சூழ்நிலை இருக்கிறது. தமிழகம் இந்தியாவில் 100 நாள் வேலை திட்டத்தில் அதிகபட்சமாக குறைந்தது தமிழ்நாடு இந்தியாவினுடைய ஆவரேஜ் 51 நாள் தான் இந்த ஆண்டிற்கு. நீங்க கேட்குற 150 நாள்னு இந்தியாவுடைய ஆவரேஜ் 51 நாள் தான். தமிழ்நாடு ஒன்றுதான் கடந்த ஆண்டு 56 நாட்கள் வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.